வணக்கம், என்னுடைய பெயர் மோயுஸ்ரீ, எட்டாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சத்தியக்கண்ணானூர், முகையூர் ஒன்றியம், விழுப்புரம் மாவட்டம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா நியூட்டனின் முதல் விதி. நியூட்டனின் முதல் விதி என்னன்னா, ஒ- ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலே இருக்கும். இப்போ தேவையான பொருள் ஒரு குச்சி, ரெண்டு பிளாஸ்டிக் டம்ளர், ஒரு தக்காளி. ஒரு கிளாஸில் வந்து நான் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இன்னொரு கிளாஸை இப்படி மூடி வச்சுக்கணும். தக்காளியை அது மேலே வச்சுக்கணும். இப்போ இந்த குச்சியை எடுத்து இப்படி தட்டணும். இப்போ வந்து தக்காளி வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு. ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலே இருக்கும். இது நம்மளோட அன்றாட வாழ்வில் எங்கே பயன்படுதுன்னா, நம்மளோட காரில் சீட் பெல்ட் அணிவது. இப்போ வந்து ஒரு விபத்து ஏற்பட்டாலோ இல்லைன்னா காருக்கு திடீர்னு பிரேக்குகள் பயன்படுத்தப்பட்டாலோ நமது உடல் வந்து அதோட செயலற்ற தன்மையை உணர்ந்து முன்னோக்கி நகர்ந்து ஒரு வேளை மரணத்தை கூட ஏற்படுத்தும். இது போன்ற விபத்துகளை தடுக்கவே காரில் சீட் பெல்ட்டுகள் பயன்படுகின்றன. சீட் பெல்ட் வந்து நமது நமது உடலை மந்த நிலையில் இருந்து முன்னோக்கி நகர்வதை தவிர்த்து ஆபத்தை தவிர்க்கிறது. நன்றி.